Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ எதை பற்றினா, புளிச்ச மோரை வச்சு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தயாரிக்கலாம்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து புளிச்ச மோரை வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து மழை காலம் முடிஞ்சு வின்டர் சீசன் ஆரம்பித்த உடனே இப்போ செடிகளுக்கெல்லாம் நிறைய பூச்சி பிடிக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக அவரை செடிகளுக்கெல்லாம் வந்து நிறைய அந்த சின்ன சின்ன கருப்பு பூச்சி, வெள்ளை பூச்சிலாம் வரும். அதுக்காக நம்ம ஒரு ஃபெர்டிலைசரும், இன்னும் சில செடிகளுக்கு வந்து பூச்சிகளும் அதிகமாக வந்திருக்கும், அதுக்கும் நம்ம வந்து ஃபெர்டிலைசர் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மோரை வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெர்டிலைசராகவும் உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று வந்து இது பெஸ்டிசைடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மோரை வந்து செடிகளுக்கு எப்படி உரமாக கொடுக்கலான்றத நான் இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நான் வந்து இந்த அரை லிட்டர் மோர் எடுத்துக்கிட்டேன். இந்த மோரை வந்து நான் ஒரு மூணு நாள் வந்து நல்லா புளிக்க வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சு நம்ம மூடி வச்சுட்டோம்னா அது இந்த மாதிரி புளிச்சிடும். மேலே ஒரு நல்ல திக்கான ஒரு லேயரும் ஃபார்ம் ஆகும். அந்த மோரை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கடையாமல் நம்ம மத்து வச்சு நம்ம வந்து நல்லா சிலிப்பிட்டோம்னா நல்லா கெட்டி கெட்டியாக இல்லாமல் ஒரு மாதிரி தண்ணியாக வந்துடும். அதை வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து தண்ணியில் வந்து டைல்யூட் பண்ணணும். இப்போ அரை லிட்டருக்கு தால அரை லிட்டருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் தண்ணியில் வந்து நம்ம வந்து டைல்யூட் பண்ணிக்கணும். ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. நம்ம திக்காக நம்ம கொடுக்கும்போது செடி மேலே வந்து ஒரு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிட்டு மண் வந்து இறுகிடும். அதனால வந்து தண்ணி எவ்வளோ நம்ம நல்லா அதை கலக்கிறோமோ அவ்வளோ நல்லது. அவ்வளோ தண்ணியாக கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. இந்த மோரில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னா, நம்ம செடிகள் வளர்கிறதுக்கு என்பிகே முக்கியமாக தேவை. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அது மூணும் தேவை. இதில் வந்து இந்த மோரில் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நல்ல பாக்டீரியா, செடிகள் வளர்கிறதுக்கு நல்ல ஒரு பாக்டீரியாவும் இந்த மோரில் இருக்குது. இது வந்து மண்ணுடைய தரத்தை வந்து நல்லா உயர்த்தும், நிறைய ஈல்டு கிடைக்கும். இந்த இது வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர், இந்த மோர் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது, அதாவது பதினஞ்சு நாள் இல்லைன்னா இருபது நாள் ஒரு முறை வந்து நம்ம இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது ரொம்பவே நல்லா ஈல்டு கிடைக்கும். இது வந்து கம்மி நம்ம வந்து கம்போஸ்ட் வச்சிருந்தாலும் கம்போஸ்ட் மேலே நல்லா தெளிக்கும் போது அதுலேருந்து நுண்ணுயிர்கள் நிறைய பெருகும். அடுத்தது வந்து இது வந்து பெஸ்டிசைடாக யூஸ் பண்ணலாம்னு சொல்லி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் இருக்கும். எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் செடிகளுக்கு மட்டும் பூச்சி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இதை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம், அப்பப்போ யூஸ் பண்ணிக்கணும். அதனால தான் நான் கொஞ்சமாக ஒரு ஆஃப் லிட்டருக்கு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மூணுத்தையும் நான் வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நான் ஃபில்டர் பண்ணிட்டேன். என்கிட்ட ஒரு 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 ஃபிஃப்டி எம்எல் கிட்ட, ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட இது வந்துச்சு. இதை வந்து நான் ஒரு நாள் இன்றைக்கி டே டைமில் வந்து காலையில் நான் இதை ப்ரிப்பேர் பண்ணேன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எடுத்தேன். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தால் போதும். பச்சை மிளகா, இஞ்சி, எனக்கு ஒரு கொஞ்சம் செடிக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்துகிட்டு ஒரு பூண்டு, ஒரு கொஞ்சம் இஞ்சி இருந்தால் போதும், அதுவே போதும் நமக்கு. அதை எடுத்து நம்ம புளிக்க வச்சதுக்கு அப்புறமா அதையும் வெளியில தான் வச்சு புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சதுக்கு அப்புறமா இதையும் டைல்யூட் பண்ணிக்கணும். இது என்கிட்ட வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட இது வந்துச்சு. இது ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஈக்குவல் ரேஷியோவில் வந்து நம்ம தண்ணி கலந்துக்கலாம் அந்த பெஸ்டிசைடுக்கு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு டூ வந்து ஒரு இரநூறு எம்எல்னா ஒரு நானூறு ஐநூறு எம்எல் கூட நம்ம தண்ணி கலந்துக்கலாங்க. என்கிட்ட வந்து இரநூறு எம்எல் இருந்தது, இன்னொரு ஒரு இரநூறு எம்எல் வந்து தண்ணி கலந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். நம்மகிட்ட ஸ்ப்ரேயர் கார்டனுக்கு யூஸ் பண்ணுற ஸ்ப்ரேயர் இருந்தால் கூட நம்ம அதை யூஸ் பண்ணோம்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மோரெல்லாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்ததுன்னா அது வந்து அந்த ஹோல்ஸ் வந்து அடைச்சிக்கும். அதனால நம்ம தனியாக இந்த மாதிரி ஒரு டிஸ்போசல் பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து செடிகள் மேலே தெளிக்கலாம். இதில் வந்து நிறைய அவரைக்காய் செடியில் நிறைய இந்த பூச்சிகளும் எறும்புகளும் இருக்குது. அது மேலே நம்ம மாதத்துக்கு ரெண்டு வாட்டியோ இல்லை மூணு வாட்டியோ நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் அந்த அடிக்கடி இந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அந்த சாம்பலையும் நம்ம தூவி விட்டோம்னா இந்த அவரைக்காய் செடி மேலே இருக்கிற அந்த பூச்சிகள் எல்லாமே போயிடும். இன்னும் வேறு இதில் வந்து இந்த இந்த பெஸ்டிசைடை வந்து வெண்டைக்காய் செடி, தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி இந்த மாதிரி செடிகளுக்கும் நம்ம வந்து தெளிக்கலாம். என்கிட்ட வந்து இந்த அவரைக்காய் செடியில் தான் இப்போ நிறைய இந்த பூச்சிகள் வந்திருக்கு. இதை வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டியோ இல்லை ரெண்டு மூணு வாட்டியோ நம்ம வந்து செஞ்சுட்டு உடனே யூஸ் பண்ணிடணும். அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடக்கூடாது. அதனால தான் கொஞ்சமாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து கத்திரிக்காய் செடியில் வந்து இந்த பூச்சி காணும். ஆனால் செடி மேலெல்லாம் வந்து நல்லா நிறைய ஹோல்ஸ் இருக்குது. நான் அதனால தான் நான் இதுக்கும் நான் கொடுத்துட்டுருக்கேன். வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இப்போ வின்டர் சீசனுக்கு இந்த பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்கும். இது வந்து வெள்ளை சம்பங்கி, இதில் வந்து நிறைய அந்த இது டப்பு ஃபுல்லாகவே எறும்பு இருந்தது. அதுக்கும் நம்ம நம்ம போடலாம், எறும்பு மருந்தும் கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து பெஸ்டிசைடு வந்து நம்ம கொடுக்கலாம். இப்போ முருங்கை மரத்துலையும் இப்போ கம்பளி பூச்சிகள் வந்து அதிகமாக இருக்குது. அதை வந்து நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ண முடியலனா கூட கையில் எடுத்து போட்டு அதை நசுக்கிட்டு நம்ம வந்து வேருக்கு கொடுக்கலாம். இதை வந்து செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வேர்களுக்கும் கொடுக்கலாம். இதுவும் உரமாக தான் இருக்கும். நம்ம இது செஞ்சு நம்ம நான் ரெண்டுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபெர்டிலைசராகவும் கொடுத்துருக்கேன், பெஸ்டிசைடாகவும் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து நீங்கள் எதுவாவது ஏதாவது ஒன்று மட்டும் செஞ்சு நீங்கள் வேருக்கும் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாங்க. பெஸ்டிசைட் பண்ணிங்கன்னா செடிக்கு மேலே இருக்க பூச்சிக்கு மேலே அடிங்க. ஃபெர்டிலைசர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேர்களுக்கு கொடுங்க. முக்கியமாக இந்த மோரோட பயன்கள் என்னென்னா பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது, உரமாகவும் தனி லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் உரமாகவும் பயன்படுது. அதுவும் இல்லாமல் பூக்களும் காய்களும் வந்து பெரிதாக பெரிதாகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான பூவாகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான காயும் நமக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி இலை உதிர்வல் உதிரும் பார்த்திங்களா, சிலது சத்து இல்லாமல் எல்லாம் இலையெல்லாம் கொட்டும். அதெல்லாம் கொஞ்சம் கொட்டாமல் நல்லா பார்த்துக்கும். இந்த செடிகள் வந்து நல்லாவே வளரக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் இது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இது பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ கூட இந்த மோர் கரைசலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் செடிகளும் நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம செடிகளுக்கும் தனியான ஒரு தயிரோ மோரோ ப்ரிப்பேர் பண்ணாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் ரொம்ப புளிச்சு போகுதுன்னா அந்த மோரையே எடுத்து வெளியில் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம் செடிகளுக்கு. இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.